பொங்கல் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரே இடத்துல குடும்பமாக இந்த பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் இணைத்து இதை சாக்கமாக்கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய மாநில தலைவர் பார்த்தபிறிய என்னுடைய அருமை சகோதரன் நெய்னார் நாகேந்திரன் அவர்களும் நானும் இருவரும் இன்று டெல்லி பயணம் செய்ய வேண்டி இருந்தது அன்னை முன்னாடி விமானத்துல போறாங்க நான் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு விட்டு பின்னாடியே என்று சொல்லிவிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன் நம்பதெல்லாம் இந்த மாவட்டத்தில் காலை எடுத்து வைப்போமோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய சொந்த கிராமத்தை பார்ப்பது போல இந்த மாவட்டத்திலுடைய சந்திக்கத்திய தூரம் வரை பசுமை யாரை பார்த்தாலும் கூட சிரிப்பிலே ஒரு நேர்மை அவர் உடுத்திருக்கக்கூடிய ஆடையிலே ஒரு எளிமை பேசக்கூடிய வார்த்தையில ஒரு வைராக்கியம் நம் ஏழை பணக்கலாம் தாண்டி இந்த பெண்ணிய பூமியில நேர்வு என்கின்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டதுக்கு ஒரு புண்ணியமான மனிதர்களும் தங்களுடைய ஜென்மத்தை இங்கு எடுத்தார் ஐயா வெண்ணிக்கான அவர்களாக இருக்கட்டும் ஐயா கோலித்தேவர் அவர்களாக இருக்கட்டும் ஐயா ரம்புகேரன் அவர்களாக இருக்கட்டும் ஒரே சட்டமன்ற தொகுதியில வாசுதேவன் மீண்டும் சுதந்திர பேராக தலைவர்கள் பிறந்திருக்கின்றனர் என்றால் இந்திய சரித்திரத்தில் இந்திய நிறைப்படத்துல ஒரு சட்டமன்ற தொகுதியில மூன்று நபர்கள் விதியாக நான் எங்கே கேள்விப்பட்டதில்லை படிப்பதில்லை பக்கத்தில் செங்கலத்தை கட்டி போயிட்டீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாராஜா அவருடைய அழுத்தமான மனிதனெல்லாம் எழுதப்பட்ட பூமியின் கூட இங்க நான் கடையும் பக்கத்தில் ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் இந்த தகப்பினை அழைத்துவேன் என்று ஒரு மனிதன் பசியும் இருக்கக்கூடாது என்று தங்கு எழுத வார்த்தையும் கூட மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் பதவி செய்தது அற்புதமான மனிதர்கள் புண்ணியமானவர்கள் வேண்டும் என்கின்ற ஆணை கூட இங்கே பிறந்திருக்கிறார் அந்த பொண்ணிய பூமியில நீங்களும் பிறந்திருக்கின்றீர்கள் அதுவும் ஒரு பெரிய பாக்கியமாக நான் அந்த நேரத்தில் பார்க்கிறேன் அங்கே சொன்னதே பொங்கல் விழாவை பொறுத்தவரை இன்னைக்கு கிராமத்துல மிக சீரும் சிறப்புமாக நான் எல்லோரும் கூட ஆண்டும் போகி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருள்லாம் தூக்கி வீசி எடுத்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கூட தூக்கி எறிந்துவிட்டு உற்றார் உறவினர்களோடு சின்ன சின்ன பிரச்சனை வயக்காட்டு பிரச்சனை வேலி பிரச்சனை சின்ன ஒரு மனஸ்தாபம் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கல காது குத்துக்கு பத்திரிகை கொடுக்கல முறை செய்யல அப்படிங்கிற மனஸ்தாபம் இருந்தாலும் கூட அதை போகி பண்டிகையில விட்டுவிட்டு இந்த போகி பண்டிகை என்னன்னா சின்ன சின்ன மனஸ்தாபம் எல்லாம் விட்டுறன் வரும்பொழுது ஒரு தாய்மார் கட்டிப்பிடிச்சு அழுதாங்க அண்ணா பையன் மூணு வருஷமா பேசல பொங்கல் இருக்கிறாங்க தாய்மார் அவங்களுடைய பொண்ணு கூட இருக்கிறாங்க பேரன் கூட இருக்கிறாங்க பிப்ரவரி ஒன்னாம் தேதிஷன் வச்சிருக்கிறோம் முறை செய்யணும் பையன் நான் பார்க்கல மூணு வருஷம் ஆச்சு கட்டி குடிச்சாலுதான் அதனால நீங்க சென்னையில பையன் இருக்கிறான் பேசி ஊருக்கு அனுப்பிச்சு வைங்க நான் தாய்மாரை முடிஞ்சு கொடுத்துக்கிட்டு வந்து ரம்மா நீங்க எனக்கு அந்த நம்பர் மட்டும் கொடுங்க நான் பேசி வீட்டுக்கு வர சொல்லி சாப்பிட வச்சு நான் சமாதானப்படுத்தி நான் திரும்ப தென்காசிக்கு அனுப்பி வைக்கின்றேன் என்று சொன்னேன் அது ஆனந்த நய்யாசாமி அவர்களும் பொறுப்பேற்று நான் நம்பரை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தா போகி பண்டிகை விட்டுறணும் நம்ம இவர்கள் தவறாக பேசி நம்ம இழிவுபடுத்தி இருக்கின்றார்கள் என்றாலும் கூட நம்முடைய பெரிய மனிதர் மன்னிப்பது என்பது ஒரு மனிதனுக்கு பிடித்திருக்கக்கூடிய ஒரு பெரிய குணமாக எப்பொழுதும் நான் பார்ப்பேன் அது போகி பண்டிகையில விட்டுருவோம் போகி பண்டிகை பொறுத்தவரை இன்னைக்கு போகி பண்டிகை இன்னைக்கு நாளைக்கு போகி பண்டிகை தை ஒன்று பதினைந்தாம் தேதி பொங்கல் அன்னைக்கு எல்லோரையும் வரவழைத்து வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய திருமணம் இருந்தா மருமகளுக்கு அந்த அந்த விஷயத்தை கொடுப்போம் அவர்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் தாய்மார்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் சின்ன பேட்டி இருந்தா அந்த பெருமையை கொடுத்து பொங்கல் பானை எடுத்து பொங்கல் வைத்து எல்லோரையும் வரவழைத்து அந்த பொங்கல் எப்படி பொங்குதுன்னு ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்போம் சூரிய பகவானுடைய சாட்சியாக வஞ்சபோதங்களை எல்லாம் சாட்சிக்கு துணைக்கு அழைத்து அந்த பொங்கல் விழா எனக்கு மீது மிகவும் பிடித்த பொங்கல் விழா அடுத்த நாள் வரக்கூடிய மாட்டு பொங்கல் நம்முடைய ஐந்தறிவு ஜீவனங்களாகிறது கூடிய நம்முடைய மாடு நம்முடைய ஆடு காலையில் எந்திரிச்சு எல்லாத்தையும் குளிப்பாட்டி மாட்டுடைய கொம்புக்கு எல்லாம் அடிச்சு அந்த மாட்டை மிகச் சிறப்பாக அதுக்கு நாம சிந்தாரிச்சு வீட்டில் இருக்கிற ஒரு மனிதனை போல அந்த மாட்டுக்கு அவ்வளவு அன்னைக்கு அவ்வளவு அற்புதமா பார்த்து அன்னைக்கு ஜல்லிக்கட்டு இருந்து மாட்டு பொங்கலை வைத்து அந்த அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு எல்லாம் ஒரு பெரிய மரியாதை இதெல்லாம் கண் முன்னால் தொடர்ந்து நாம் செய்திருந்த காரணத்தினால கண் முன்னால் நிற்கிறது இன்னைக்கு வாசுதேவன் போன்ற ஒரு வரும் வரும்பொழுது அதை அப்படியே பார்ப்பது போல இருக்கிறது இது ஏதோ ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து பொங்கல் வைச்சாங்கன்னு தெரியலீங்க ஆயிரம் குடும்பங்கள் ஆயிரம் இடத்துல ஒன்றாக பொங்கல் வைத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கிராமிய சூழ்நிலைய ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த விழாவை கண் முன்னாள் அருமை சொந்தங்களே இந்த மண்ணை பட்டு இன்னொன்னு சொல்றோம் இன்னைக்கு நேரம் இருக்கக்கூடிய தலைவருடைய பெயரை எல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் எனக்கு வந்துருச்சு நம்முடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் இருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமெரிக்காவில தான் பணி செய்த விட்டுவிட்டு என்னை முதன் முதலாக சந்திக்க வரும் பொழுது சகோதரரை அரசியல் என்பது புழுதிக்காது அரசியல் என்பது மற்ற ஊர் மாறி தமிழ்நாட்டில் நாகரிகமா இருக்காது இங்கே சட்டை கிளியும் ரத்தம் வரும் அவமானங்களை சந்திக்கணும் அதையெல்லாம் தாண்டி நின்றால் மட்டும்தான் மக்களுக்கு நம்மால் ஒரு சின்ன திரும்ப திள்ளி போட முடியும் அதையெல்லாம் தாண்டி வருவதற்கு தயாரா இருந்தா நீங்க அமெரிக்காவில் வேலையை விட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன் அதே போல நான் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது சியாட்டில் மாநகரத்துல ஒரு ஓட்டோரத்தில் ஒரு கடையில் நின்று கொண்டிருந்தேன் அப்ப ஆனந்த நய்யாசாமி அவர்களும் அவருடைய துணைவியாரும் வந்து சியாட்டில் என்னை பார்த்தார் அப்ப துணியாருக்கும் சொன்ன நல்லா யோசிச்சுக்கம்மா ஒரு பெரிய வேலையை விட்டுட்டு வர்றீங்க ஊருக்கு வர்றீங்க புழுதி காட்டுக்குள்ள வர்றீங்க இது அவ்வளவு எளிது கிடையாது யோசிச்சுட்டு வாங்க அப்படின்னு அதெல்லாம் யோசித்து விட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணிலை அரசியல் செய்ய வேண்டும் என்று மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்களை வழிகாட்டிகளாக எடுத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தென்காசியில எல்லா தலைவரும் ஒரு ஒரு படி வளர்த்து வளர்த்து கட்சியை கொண்டு வந்து நிறுத்தினாங்க அவர்களோடு நானும் இந்த கட்சி வளர்ச்சிக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லி உழுவி காட்டிலே உங்களோடு இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆனந்த நய்யாசாமி அவர்களே இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அருமை மீது ஆற்றல் மிகுந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன் அவர்கள் அருள் செல்வன் அவர்கள் பால சீனிவாசன் அவர்கள் மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மாரியப்பன் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் கட்சி இந்த அளவுக்கு தென்காசியில் இருக்குன்னா இந்த மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கட்டி காத்து ரத்தம் சிந்தி வியர்வை சென்று இந்த கட்சியை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க அண்ணன் வீரதயாரன் அவர்கள் அண்ணன் அன்புராஜ் அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பாண்டித்துரை அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராமராஜா அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேஷ் ராஜா அவர்கள் எல்லோருடைய பாதத்தை கொண்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கட்சி இந்த அளவுக்கு உயிர்ப்போடு கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இன்னைக்கு அமைதியாக கட்சி சொல்லி இருக்கக்கூடிய வேலையை ஒரு தொண்டனாக செய்யக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அணிப்பிரிவு மாநில நிர்வாகிகள் மண்டல் தலைவர்கள் குறிப்பாக இந்த மண்டலுடைய தலைவர் மகாலிங்கம் அவர்கள் உட்பட எல்லா மண்டல் தலைவர்கள் மண்டல் பார்வையாளர்கள் அணிப்பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தராக வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய சாமஜிஐ அங்க வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லா மேடையிலும் எங்கூட இருப்பாங்க நம்மளோட இருப்பாங்க ஐயாவுக்கும் தெரிவித்துக் கொள்கின்ற இந்த மண்ணில் இன்னொரு பெருமைங்க ஐயா நானும் கிராமத்துல இருந்து வந்தனால அதை சொல்றேன் ஐயா சமீபத்துல ஒரு படம் பார்த்து சாதி மதம் சமுதாயம் எல்லாம் தாண்டி மனித ஜாதி என்று வந்த பிறகு என்ன சாதிங்க ஒரே சாதி மனித சாதி ஆனா கிராமப்புறத்துல நம்ம பிறந்துட்டோம்னா பல வேலிகளை உடைத்து தடைகளை தாண்டித்தான் அந்த பையனும் பொண்ணும் மேல வர முடியும் அவங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் கூட தென்காசியில இருந்து ஒரு ஒரு இளைஞரும் நிமிர்ந்து வெளியே வந்து சென்னையில டெல்லியில நிமிர்ந்து நிற்கும் பொழுது பெருமை எனக்கு வரும் ஒரு காட்டுல ஒரு விவசாய பூமியில அப்பா அம்மா ஆடு வளர்த்து மாடு வளர்த்தி கூலி வேலை செய்து படிக்க வச்சிருப்பான் அதுல அரசு பள்ளியில தட்டு தடுமாறி எங்கேயோ விழுந்து எந்திரிச்சு படிச்சு ஒரு கல்லூரியில படிச்சு அந்த நெஞ்சை முடுக்கி கொண்டு வெளியே ஒரு இளைஞரும் இலங்கையும் தென்காசிட்டு வரும் பொழுது அதை பார்க்கும் பொழுது நான் ஆனந்தப்படுவேன் எப்படிப்பட்ட பூமியில இருந்து வர்றாங்க இந்த உலகத்தை யாரால் மாற்ற முடியுமோ முடியாது எனக்கு தெரியலீங்க கிராமத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் இந்த உலகத்தை மாற்றுவான் காரணம் அவங்க அந்த இருந்து எல்லார்த்தையும் பார்த்துட்டு மேல வந்தவன் இங்க தென்காசி மாவட்டத்துல அப்படிப்பட்ட இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லோரும் எல்லா சமுதாயத்திலிருந்தும் பல படைகளை உடைத்து கிராமம் என்கின்ற தடையெல்லாம் உடைத்து இன்னைக்கு பெரிய ஆதிக்க சக்தி மனிதர்களாக வருகின்றார் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஐயா ஸ்ரீதர் வேம்புவர்கள் போன்றவர்கள் கலிபோர்னியா மாநிலத்துல மாகாணத்துல ஒரு பெரிய இடத்துல வாழக்கூடியவர்கள் எதுவும் வேண்டாம் என்று சொல்லி தென்காசியில வாழ்றாங்க இன்னைக்கு பாதி நேரம் டெல்லிக்கு போனா டெல்லிக்காரங்களுக்கு தென்காசி தெரியுமோ தெரியாதோ இந்த ஸ்ரீதர் வேம்பு என் எங்கன்னு சொல்லுங்க அட்ரஸ் சொல்லுங்க நான் சொல்லுவேன் நீங்க ஸ்ரீதர் வேம்புவை பார்க்கணும்னா முதல்ல தென்காசியினுடைய புழுதி காட்டை பார்க்கணும் தென்காசியினுடைய புளிவி காட்ட பாத்தீங்கன்னா சீதர்வேம்புடைய தோட்டத்திற்கு சென்று அவரை பார்க்கலாம் அந்த அளவுக்கு இன்னைக்கு தென்காசியினுடைய உயரம் இந்திய அளவுல ஒரு ஒரு படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லா இடத்திலும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக உன்னிப்பாக இன்னைக்கு தென்காசியை பார்த்துட்டு இருக்கிறான் தென்காசியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு தென்காசியினுடைய ஆற்றல் தென்காசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய திறன் ஆனால் அன்பு சொன்னதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த தை திருநாளாம் இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை சத்திய வார்த்தை என்னன்னா தென்காசியில நல்ல மனிதர்களை நீங்க ஆட்சி தரப்புல கொண்டு வந்து உட்கார வைக்கிற உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக புழுவி காட்டை பார்த்தவர்களை நீங்க மிகப்பெரிய பொறுப்புல வந்து உட்கார வைக்கிற காரணம் அவர்களை பொறுத்தவரை அந்த பொறுப்பு என்பது இன்னொரு தம்பி கை கொடுத்து அந்த தம்பியை மேல தூக்குறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு இன்னொரு தங்கச்சி கை கொடுத்து அந்த தங்கச்சியை மேல தூக்கி விடுறதுக்கு தான் அந்த பொறுப்பு அதுபோல் ஒரு ஒரு தம்பியும் ஒரு ஒரு தங்கச்சியும் தென்காசியில கையை பிடித்து பிடித்து இருந்து தூக்கி விடும் பொழுது மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்குவான் அதனால இந்த நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நன்றாக யோசனை செய்து நல்ல மனிதர்களுக்கு நீங்கள் இங்கே வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் குறிப்பாக தேசியவாத சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மண்ணை சார்ந்தவர்களுக்கு உள்விக்காட்டை பார்த்தவர்களுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் அருமை சொந்தங்களே இன்னைக்கு நம்முடைய வாசுதேவ நல்லூரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னது போல சாதாரண ஒரு ஊர் கிடையாது ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய தினமும் பிரதிபலிக்கக்கூடிய அர்த்தநாஸ்வரருடைய வடிவமாக இருக்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடிய ஊர் பராக்கிரம பாண்டியன் அவர்கள் பதினான்காம் நூற்றாண்டுல விரிவுபடுத்தி கட்டப்பட்ட கோவில் இருக்கக்கூடிய ஊர் பண்டைய காலத்திலிருந்து ரவிவர்மன் அவருடைய மகளினுடைய நோயை குணமாக்கிய சக்தி வாய்ந்த கடவுள் அர்த்தநாதீஸ்வரர் என்று நம்பக்கூடிய பகுதி இருக்கக்கூடிய ஊர் புரியங்குடி எலுமிச்சிக்கு பரிசார் குழிர் என்று சொன்னீர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு புளியங்குடிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறோம் சமீபத்தில் என்னுடைய தோட்டத்துல அம்மா சொன்னாங்க கொஞ்சம் மரம் வைக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது புளியங்குடியினுடைய முன்னூறு எலுமிச்ச நாத்தை கொண்டு போய் எங்களுடைய தோட்டத்துல புளியங்குடி எலுமிச்சை நட்டு வைத்திருக்கின்றோம் முன்னூறு மரத்தை இங்கிருந்து கொண்டு போய் நாத்த நட்டு வைத்திருக்கின்றோம் அதை எப்பொழுதெல்லாம் பார்க்கின்றோம் அப்பொழுதெல்லாம் உங்களை பார்ப்பதாக நான் நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்வேன் அந்த அளவுக்கு இன்னைக்கு புளியங்குடியினுடைய எலுமிச்சை புலிசாரு வந்த பிறகு ஏற்றுமதி உற்பத்தி திரும்ப அடுத்த கட்டம் சென்று வைக்கிறது இன்னும் பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் என்கின்ற மூலம் நம்பிக்கிறது அதே நேரத்துல சில பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வாசநல் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி இந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாய நிலம் என்பது இந்த ஒரு பகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் இருந்துச்சு ஒரு லட்சம் ஏக்கர் இந்த வாசுதேவநல்லூர்ல மட்டுமே ஆனா இன்னைக்கு கேட்டீங்கன்னா ஒரு லட்சம் ஏக்கர் இல்லை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா செம்புவள்ளி அணை அதனுடைய தண்ணி இறுதியாக எப்போ உங்க பகுதிக்கு பயன்பாட்டுக்கு வரலையோ விவசாய நிலமும் கூட குறைய ஆரம்பித்திருக்கிறது நமக்கு தெரியும் இந்த செம்பது அணையை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றுல இருக்கக்கூடிய அணை இந்த பகுதியினுடைய சிவகிரி ஜமீனும் திருவாங்கூர் சமஸ்தானமும் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல போட்டு ஒரு பகுதி தண்ணி முல்லை பெரியார் அணைக்கும் ஒரு பகுதி தண்ணி வாசுதேவ் நல்லருக்கும் வர வேண்டும் என்று கருமகிரல் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல அணையில பிரச்சனை வந்த பொழுது சரி பண்ணான் அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல பிரச்சனை வந்த பொழுது அந்த செலவுக்கு பணத்தையும் இங்கிருந்து அனுப்பிச்சுட்டான் அந்த கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சி இன்னைக்கு நைசா அந்த அணைய வனப்பகுதிக்குள்ள கொண்டு வந்து எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டோம் இந்த அணை பழுதாகி விட்டதனால தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்குல நாங்க ஆட்சிக்கு வந்த சென்ற ஒழி அணையை சிறு செய்து புனரமைத்து தண்ணீர் வாசல் நல்லூரை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் எந்த ஒரு திரும்ப கூட அவங்க கிள்ளி போல் நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கின்றார் புனராய் விஜயன் அவர்களை சந்தித்து ஐந்து முறையும் கூட சென்றவள்ளி அணையை பற்றி அவர் பேசலை அருமை சொந்தங்களே இதை நம்ம செய்யும் நம்முடைய ஆட்சி வரும் பொழுது நம்முடைய முதல் வேலை என்பது மத்திய அரசினுடைய துணையை கொண்டு கேரளாவினுடைய ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து செங்கவழி அணையை சீர் செய்து மறுபடியும் அந்த ஒரு பகுதி தண்ணீரை வாசியவர்களுக்கு கொண்டு வந்து எப்படி இந்த புண்ணிய பூமி பச்சை அழிஞ்சுக்கிட்டே வருதுங்கய்யா ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் கூட அந்த பச்சை என்பது குறைவாக தெரிகிறது காரணம் இளைஞர்கள் விவசாயத்திலிருந்து வெளியே போறாங்க தண்ணி இல்லை மறுபடியும் தண்ணியை கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் இளைஞர்கள் உள்ளூர்ல தங்குவாங்க விவசாயத்துக்காக உள்ளூர்ல தங்குவாங்க இளைஞர்களை உள்ளூர்ல தங்க வைக்க வேண்டும் என்றால் இந்த செண்பகவள்ளி அணை மிக மிக முக்கியம் அது நிச்சயமாக நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது செய்வதற்கான எல்லா முயற்சியும் கூட நாம் எடுப்போம் அது மட்டும் இல்ல அருமை சொந்தங்களே தென்காசியை பொறுத்தவரை கனிமவள கொள்ளை மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது இந்த பகுதியினுடைய இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு சுரண்டப்பட்டு அண்டை மாநிலம் கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற கேரளாவுக்கு போகிறது அதையும் கூட தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இருக்கு திமுக சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருந்து வந்த கடையன் சந்திரசேகர் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்பு இந்த கட்சி பொறுப்பில் இருந்து விலகுவதாக சொல்லியிருக்கின்றார் ஆச்சரியம் என்னன்னா அவர் திமுகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் பேட்டி கொடுக்கும்போது டிவியில பார்த்தேன் எங்க ஊர்ல கனிம வள கொள்ளையை திமுக ஆட்சியினால தடுத்து நிறுத்த முடியல அதை எழுத்த்து என்னுடைய இருந்து ஒரு திமுகவினுடைய தொண்டனாக வெளியே வருகின்றேன் என்று கடையன் பகுதியினுடைய சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாத்தான் இருந்துச்சு அப்ப திமுகலையும் கொஞ்சம் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்வாங்களா இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்திலேயும் மனசாட்சி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்த்து சந்தோஷப்பட்டேன் அருமை சொந்தங்களே அரசியல் பேசக்கூடிய நிகழ்வு இல்ல இருந்தும் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் அரசியலும் முக்கியம் ஏன்னா அரசியல் இருந்தா இது தமிழர் பொங்கல் அரசியல் நல்லா இருந்தா தான் தமிழர் பொங்கல் அரசியல் சரியா இல்லைன்னா இது திமுக பொங்கலாக மாறி வெறும் இலவசத்துக்காக மக்களை கூட்டி வந்து ஆடு மாடுகளை போல் நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதுவும் நம்முடைய பகுதியில நடத்துவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது கம்பீரமாக நம்முடைய தாய்மார்களை முன்னிறுத்தி ஒரு பொங்கல் இருக்க வேண்டுமா தவிர அரசியல் காரணங்களுக்காக ஒரு பொங்கல் நடத்தக்கூடாது அது தவறான ஒரு முன்னுதாரணத்தை வைத்துவிடும் அதனால் மிக அன்போடு பாசத்தோடு பூரிப்போடு இங்க இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களும் அவங்க கண்ணுல வரும் பொழுது கண்ணீரோடு இருந்தான் அது ஆனந்த கண்ணீர் பொங்கல் வைக்கிறதுனால வரக்கூடிய ஆனந்த கண்ணீரோடு இருந்தான் எல்லா தாய்மார்களும் கூட நம்முடைய அழைப்பை ஏற்று பொங்கல் பானைக்கு பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்ற மோடு சொல்லி ஆனந்த கண்ணீரோடு இந்த பொங்கல் விழாவிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி தென்காசி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மேடை இருக்கக்கூடிய தலைவர்கள் சார்பாக என்னுடைய சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்து காட்டிலிருந்து நல்லவங்க வரணும் நல்ல ஆட்சியாளர்கள் வரணும் எல்லா சமுதாயத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடியவங்க வரணும் எல்லா சமுதாயத்தையும் உயர்த்தி கொண்டு போகணும் தென்காசியை உயர்த்தணும் நிறைய இளைஞர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும் ஒரு ஆனந்தமான தென்காசி இந்தியாவிற்கு முன்மாதிரியா இருக்கும் இந்தியாவுக்கு நகரம் இருக்கு கிராமம் இருக்கு ஆனா எந்த ஒரு பகுதியும் கிராமத்துல நகரத்துல இருக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய பகுதியை அதிகமா பார்க்கல தென்காசியில் அதை கொண்டு வரணும் கிராமமாகவே இந்த ஊர் இருக்கலாம் ஆனா நகரத்துல இருக்கக்கூடிய வசதியை தென்காசிக்கு வாஸ்தேவன் கொண்டு வரலாம் அது இந்தியாவுக்கு இலக்கணமா இருக்கும் நாம் செய்வோம் என்று சொல்லி வந்திருக்கூடிய எல்லோருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு குறிப்பாக அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாவட்ட தலைவர் நமது மாவட்டத்தின் தேசிய பொதுக்குழு அண்ணாமலை இணைய பேசி வருகிறார்